வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் சந்திக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நிச்சயமாக வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாக முடியும். நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். வாழ்க்கையில கடந்து போகிறீங்க, எத்தனை நெருக்கடிகள், சூறாவளிகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், மன அழுத்தங்கள், டிஸ்டர்பன்ஸுகள், ஏகப்பட்ட காரியங்களை நீங்கள் இந்த பூமியில சந்திக்க முடியாத இருக்கலாம். ஆனால் ஒரே ஒரு காரியம் பாருங்க, நிச்சயமாக முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. எந்தெந்த எந்த பிரச்சனை சந்திக்கிறீங்களோ, எந்தெந்த மன அழுத்தங்கள், டிஸ்டர்பன்ஸ் உண்டாயிருக்கோ, இதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் அதை மாறி போயிடும். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த நாட்களில் கடைசி மாதம் எண்டில் வந்திருக்கிறீங்க, முடிவுக்கு வந்திருக்கிறீங்க. பிரச்சனைகள் முடிவுக்கு வரும், போராட்டங்கள் முடிவுக்கு வரும். உங்கள் நிந்தனை, அவமானங்கள், பண நெருக்கடிகள், வேலையில் வருகிற நிந்தனைகள், அவமானங்கள், பிஸ்னஸ், தொழில்கள், ஊழியத்தில் இருக்கிற நிந்தனைகள், அவமானங்கள், என்னெல்லாம் நீங்கள் சந்திக்கணும் எல்லாமே முடிவுக்கு வரும். ஏன்னா முடிவை ஏற்படுத்துகிறவர் தான் ஆண்டவர் உங்க கூட இருக்கிறாரு. பிரச்சனைகளுக்கு முடிவை ஏற்படுத்துகிறார். உங்கள் நோக்கத்தின் ஆசீர்வாதத்தின் துவக்கத்தை ஆரம்பிக்கிறார். பிரச்சனைகளுக்கு முடிவு உண்டு, உங்கள் எதிர்காலத்தின் துவக்கத்திற்கு ஆரம்பத்தை ஏற்படுத்துகிறார். அதனால கவலைப்படாதீங்க. நீங்கள் சந்திக்கிற எல்லா நெருக்கடிகள், அவமானம், நிந்தனைகள், எத்தனை மன அழுத்தத்தில் நீங்க டிராவல் பண்றீங்க தெரியும். இதெல்லாம் நிச்சயமாகவே ஒரு முடிவுக்கு வரும். தேவன் விடமாட்டார் உங்களை ஒருபோது விட்டுட்டு இந்த மன அழுத்தத்திலையும் வேதனையிலையும் பொருளாதார தரித்திரத்திலையும் கஷ்டத்திலையும் வியாதியிலும் இருக்கிறதை ஒருபோது தேவன் விட்டு பார்த்து கொண்டிருக்கிற தேவன் அல்ல. அதுக்கு முடிவு கட்டுகிறார். உங்கள் வாழ்க்கையின் எதிர்காலத்தின் நோக்கத்தை ஆரம்பிக்கிறார். அப்படி ஆரம்பிக்கும் போது எப்படி நீங்க இருப்பீங்க? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்க முடியாத வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.